நாம் தமிழர் கட்சி திரு seeman அவர்களை வந்து விமர்சிக்கும் போது உங்களையும் சேர்த்து விமர்சிக்கிறாங்கல்ல.
தமிழ் தேசியத்துக்கு நாங்கள் நிற்கிறோம், பேசுகிறோம். அதனால தமிழ் தேசிய எதிர்க்கிறவர்கள், தமிழ் தேசியத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறவங்க அவரையும் என்னையும் சேர்த்து பேசுறதுங்கிறது தான் சரியானது.
ரெண்டு பேரும் ஒன்னாவே பயணிக்கிறீங்க. திமுகவும் திகவும் எப்படி இருந்துச்சோ அது போலதான் வந்து நாம் தமிழரும் தமிழ் தேசிய பேரியக்கமும் நடந்துகிட்டு இருக்கு.
அதுலேயே தான் நம்ம சொல்லியிருக்கோம், வந்து திகாவுக்கும் திமுகவுக்கும் உள்ள உறவு ஒருத்தர் ஒருவரை வஞ்சம் தீர்த்துக்கிற உறவு அது.
போராட்டங்களை நீங்க ஒருங்கிணைஞ்சு செயல்படுத்தி எதுக்கு அவர் seeman விலகி?
இல்லை, இப்போ வெகு மக்கள் மத்தியில் வந்து ஒரு தேர்தல் கட்சியை நாங்கள் ஏன் பகையாக்குறதுனா, நாங்கள் தேர்தலில் ஓட்டு தீர்மானக்கும் போடுறதில்லை, நாம் தமிழர் கட்சிக்கும் ஓட்டு கேட்கறதும் இல்லை.
நீங்க தேர்தலை நீங்க நிக்கல, ஆனா ஈரோடு இடைத்தேர்தல் முடிவுகளுக்கு வந்து நீங்க வந்து தம்பிகளை வந்து கலங்க வேண்டாம்,
அந்த கட்டுத்தொகை வரவில்லை என்பதற்காக கவலைப்பட வேண்டாம்னு தலைப்புல ஒரு சின்ன கட்டுரை போட்டேன். ஆமாம், உண்மைதான்.
நீங்க தேர்தலில் பங்கெடுக்கிறவங்க ஆதரிக்கீங்க. அதே போல உங்களை வந்து வலதுசாரி தமிழ் தேசியம்னு சொல்றாங்க, அவங்கள இடதுசாரி தமிழ் தேசியம்னு சொல்றாங்க.
அவங்க தேர்தலில் ஆதரிச்சு திமுக ஓட்டுக்கிறாங்கல்ல, திமுக மட்டும் இல்லை காங்கிரஸுக்கு ஆதரிச்சு ஓட்டு கேட்கிறாங்கல்ல.
அது தெரியாம கேக்குறாங்க. ஆனா அந்த இடதுசாரி வலதுசாரி ஏன்?
இல்லையே இல்லையே இல்லையே, திமுக கூட்டணி தானே பாசிச எதிர்ப்பு, திமுக ஓட்டு போடுங்கன்னு பிரச்சாரம் பண்றாங்க.
நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு ஸ்ரீ வராகி மந்திராலயம் 9385616574.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா மணியரசன் அவர்கள் சந்தித்து இரட்டை குழல் துப்பாக்கியா நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசிய பேரியக்கமா என்பது குறித்து பேச போறோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி. வணக்கம்.
சில நாட்களுக்கு முன்பு வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தீங்க, இரட்டை குழல் துப்பாக்கியா அப்படின்னு சொல்லி நீங்க வந்து பதிவு போட்டிருந்தீங்க. அதுக்கு விடையும் சொல்லியிருந்தீங்க. ஆனா எங்களை போன்றவர்கள் இல்லை வந்து தீக்கால உள்ளவங்க இல்லை மற்ற நாம் தமிழர் தமிழ் தேசிய பேரியக்கத்துக்கு எதிர்ப்பாளர்கள் சொல்லலாம் வந்து நீங்க வந்து ரெண்டு பேரும் ஒன்னாவே பயணிக்கிறீங்க, கிட்டத்தட்ட இரட்டை குழல் துப்பாக்கி மாதிரி தான் நீங்க இருக்கீங்க. ஒரு காலத்துல வந்து திமுகவும் திகவும் எப்படி இருந்துச்சோ அது போலதான் வந்து நாம் தமிழரும் தமிழ் தேசிய பேரியக்கமும் நடந்துகிட்டு இருக்கு. அங்க எல்லாத்துக்குமே ஒற்றுமையா தான் இருக்காங்க. ஆனா அவங்க கொள்கை வேற. நாங்க ஒருத்தர் தேர்தல் பாதை, நீங்க தேர்தல் பாதை வேணாங்கிறீங்க, அவங்க தேர்தல் பாதையில இருக்காங்க. அப்ப இதை எப்படி எடுத்துக்கிறது?
அதுலேயே தான் நம்ம சொல்லியிருக்கோம், வந்து திகாவுக்கும் திமுகவுக்கும் உள்ள உறவு, இருந்த உறவு அப்பொழுது வந்து அண்ணா ரெட்டை குழல் துப்பாக்கின்னு சொன்ன காலத்தில் இருந்த உறவு வந்து பகை உறவு.
ஆமா,
அப்போ ஒருத்தர் ஒருவரை வஞ்சம் தீர்த்துக்கிற உறவு அது. திமுக ஒழிப்பு என்பதை முதல் வேலை திட்டமாக வச்சு ஈவேரா வந்து காமராஜரை போய் ஆதரித்து, நீங்கள் பச்சை தமிழர், அதோட மறுபொருள் என்னென்னா அண்ணாத்தோட கொச்சை தமிழர் அப்படிங்கிறது தான் அதுக்கான. அது சில உள் அதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, அதெல்லாம் வச்சு அவர் வச்சார். அவர் அப்படி வச்சார்.
அந்த திமுகங்கிற பேரையே சொல்கிறது தீட்டுன்னு நினச்சவர் ஈவேரா. கண்ணீர் துளிகள் கட்சி, கண்ணீர் துளிகள் காத்து கட்சின்னு எழுதுவார், பேசுவார். அதனால் அவங்கள இருக்கிற ஆள்களை இழுக்கிறதுக்கு என்னடா பண்ணுறதுனாக்கா, அவர் பகிரங்கமாக பகை நோக்கோடு ஒரு தரக்குறைவாகவும் பண்பு குறைவாகவும் ஈவேரா பேசுகிற முறையை வச்சு நம்ம கையாளக்கூடாது. நம்ம வந்து நாசுக்காக வந்து நம்ம ஆதரவாளர்களை ஈர்க்கணும் திராவிட கழகத்திலேருந்து அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வந்து எங்களுக்கு வந்து நான் பொதுச் செயலாளர் தான் திமுகவுக்கு, தலைவர் நாற்காலி காலியாகவே இருக்குது, ஈவேராவுக்காக பெரியாருக்காக காலியாகவே இருக்கிறது, அது எப்போ வேணாலும் வந்து தலைவராக இருக்கலாம், அவருக்கு நாங்கள் தொண்டர்கள் அப்படிங்கிறது போல் நடித்தது.
தலைவர் வந்து பெரியார்.
அண்ணாதுரை போட்ட வேடம் அது. வேடம்னா அவருக்கு ஈவேராவை வெல்றதுக்கு அந்த உத்திகள் ஒரு அவர் நேரடியாக முரட்டுத்தனமாக அவர் தன்னுடைய மனசில் இருக்கிறத வெளிப்படுத்திடுறாரு. அதை எப்படி எதிர்கொள்றதுன்னா அதே பாணியில் பண்ணால் தோற்று போயிடுவோம், நம்ம ஆட்களை இழுக்க முடியாது திகாவில் இருக்கிற ஆட்களை. அதனால் நம்ம அந்த பழைய தீகா தான் நாங்கன்னு சொல்கிறத சொல்லி காட்டணும் அப்படின்னு இவர் வந்து ஒரு சூழ்ச்சியாக அண்ணாதுரை வந்து நாங்கள் ரெட்டை குழல் துப்பாக்கி, இவர் நான் தலைவர் நாற்காலி காலியாக இருக்குன்னு சொல்லி பேசினது. அந்த மாதிரி நாம் தமிழருக்கும் தமிழ் தேசிய பேரியக்கத்துக்குமான ஒரு உறவோ ஒன்றா இருந்து பிரிஞ்ச நிலையோ கிடையாது இல்லை. இப்போ நாங்கள் ரொம்ப நாளாக வந்து 1990 பிப்ரவரி 25 தமிழ் தேசிய தன்னுரிமை மாநாடு நடந்தோம். அதுலேருந்து தன்னுரிமை தமிழ் தேசியம் என்பதை முதன்மையாக வச்சு பரப்புரை போராட்டங்கள் சிறைக்கு போகிறது எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இவங்க பிற்காலத்தில் நாம் தமிழர் கட்சி அதை தமிழ் தேசியத்தை எடுத்து கொண்டு வரும்போது seeman அதை முன்மொழிஞ்சு பேசும்போது பரவலான மக்களுக்கு, இளைஞர்களுக்கு, ஆண்களுக்கு, பெண்களுக்கு, லட்சக்கணக்கான பேருக்கு அது போய் சேர்ந்துருக்கு. தமிழ் தேசிய ஆதரவாளர்களாக அவங்க வந்திருக்காங்க. அது ஒரு வளர்ச்சி தான். ஆனால் அந்த கட்சி என்பது வந்து அவங்க தேர்தலில் பங்கெடுத்து வந்து சட்டசபைக்கு போய் அதன் மூலம் என்னென்ன முடியுமோ அதை செய்யலாங்கிற கட்சி அது. அப்படி இப்போ நாங்கள் என்னன்னா தேர்தல் போய் நம்ம தமிழ் தேசிய இலக்குங்கிறத அடைய முடியாது அப்படின்னா மக்களை திரட்டி போராடுவதன் மூலம் தான் அதை அடையணும். இப்போ இதன் பொருள் என்னன்னா தேர்தலே வேண்டாம் என்பதல்ல.
இல்ல, அது எனக்கு அடுத்த கேள்வி இருக்கு. ஏன்னா இன்னொரு அறிக்கை ஈரோடு சம்பந்தமா, ஈரோடு தேர்தல் சம்பந்தமா ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தீங்க. இப்ப இதுலயே என்னன்னா இரட்டை குழல் துப்பாக்கியா தானே நாம் தமிழ் கட்சியும் தமிழ் தேசிய இயக்கமும் பார்க்கப்படுது. என்னன்னா நீங்க தொடர்ந்து போராட்டங்கள்ல ஒன்னாவே இருக்கீங்க, ஒன்னாவே இயங்குறீங்க,
ஆனால் இல்லை, ஒன்றாவே நாங்கள் போராடலையே, அவங்கவுங்க தனித்தனியாக போராடுறோம், சில இதில் சேர்ந்துக்கிறோம், அவ்வளோதானே.
சில நேரம் சேர்ந்து இயங்குறீங்கல்ல. இப்ப நாம் தமிழர் கட்சி திரு seeman அவர்களை வந்து விமர்சிக்கும் போது உங்களையும் சேர்த்து விமர்சிக்கிறாங்கல்ல, இவர் மணியரசையாவும் அதுக்கு உடந்தை அப்படின்னு சொல்லி.
ஆமாம், அதனால தப்பு இல்லை. ஏன்னா தமிழ் தேசியத்துக்கு நாங்கள் நிற்கிறோம், பேசுகிறோம். அதனால தமிழ் தேசியம் எதிர்க்கிறவர்கள், தமிழ் தேசியத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறவங்க அவரையும் என்னையும் சேர்த்து பேசுறதுங்கிறது தான் சரியானது. அது ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை.
ஏன் நாங்கள் தமிழ் தேசியத்துக்கு நிற்கிறோம், அதுக்குன்னு ஒப்படைச்சு நின்றுட்டு இருக்கோம், களத்தில் நின்றுட்டு இருக்கோம்.
இல்ல எல்லாம் எப்படின்னா உங்களோட கூடவே இயங்குனவங்க கூட இருந்தாங்கன்னா மணியரசன் ஐயா போய் வந்து திரு seeman அவர்களை வந்து ஆதரிக்கலாமா?
அதான் நாம் சேர்ந்து தான் இருந்தோம். சேர்ந்து இருந்ததில் என்ன, நான் வந்து இப்போ திராவிடத்துக்கு திமுகவுக்கு தாசான தாசன் தானே என்னைக்காவது கருணாநிதிக்கோ அல்லது மு க ஸ்டாலினோ ஆதரித்து வாக்கு கேட்டது உண்டா? நாங்கள் தனியாக இப்போ 90லேருந்து எடுத்துங்களேன்,
ஆமா, நீங்க எல்லாரும் நீ கூடவே இருந்து இயங்குனவங்க எல்லாருமே.
அந்த திமுகவோட அதிமுகவோட கூட்டணி கிடையாது. டெல்லிக்கு காட்டி கொடுக்குற கட்சிகள்ங்கிறது எங்களுடைய வரையறுப்பு. திமுக அதிமுகலாம் கங்காணி என்னைக்கு வேணாலும் டெல்லி ஏகாதிபத்தியவாத காங்கிரஸோட பாஜகவோட கூட்டணி சேர்ற கட்சிகள் இதெல்லாம். அதனால நம்மகிட்ட இருந்து நம்ம இனத்த ஆட்களை வச்சுக்கிட்டு கொண்டு போய் அங்கே காட்டி கொடுக்குற கட்சிகள் என்கிற ஒரு வரையறை, அந்த டெல்லிக்கான ஒரு இது ஒரு பாளையப்பட்டு கட்சி இதெல்லாம். டெல்லி சுல்தான்களுக்கான ஒரு பாளையப்பட்டு திமுக அதிமுக அப்படி தான் இருக்குது. அதனால் அதோட சேர்ந்து அதோட உறவு வச்சு உரிமையை மீட்க முடியாது, எந்த உரிமையும் மீட்க முடியாது. அடுத்தது அது ரெண்டுமே இந்த திராவிடத்தை முன் வச்சு நம்ம இன மறைப்பு, மொழி மறைப்பு, ஆங்கில திணிப்பு, இதில் உள்ள ரெண்டு கட்சிகளும். எனவே அது அடிப்படையில் நம்ம தமிழ் தேசியத்துக்கு முரணான கட்சிகள் அந்த கட்சிகள். அதனால் அவங்களோட எப்பவுமே நமக்கு உறவு இல்லை. மற்றபடி நம்ம உறவாக இருக்கலாம். இப்போ நம்ம மற்ற கட்சிகளில் மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் மாற்றுக்கிறதா இப்போ நீங்கள் இவர் நம்ம தோழர் சுபவீரபாண்டியன் எங்களோடலாம் இருந்து எல்லாம் ஒன்றா செயல்பட்டவர் தான். அவர் திரும்ப போய் திமுகவில் சேர்ந்துக்கிட்டு திமுகவோட இருக்கும்போது அப்புறம் அவர் நமக்கு முரண்பாடு வந்துடுது. இந்த நான் எங்கள் நிலைப்பாட்டால் இருந்து அவர் பேசினார். நாங்கள் உலக தமிழ் தேசிய தமிழ் மாநாடு 90 பிப்ரவரி 25 சேர்ந்தாலும் நடத்தினோம். அதில் அப்போல்லாம் அந்த நிலை தான். அடுத்த பிறகு அவர் நிலை தான். அவர் அடுத்தது வந்து போய் நெடுமாற ஐயா தியாகுவோட ஒரு தமிழ் தேசிய அமைப்பு தான் அது. அப்போ அந்த தமிழ் தேசிய அமைப்போட போய் பொறுப்பில் இருந்தார் சுப. வீரபாண்டியன். திராவிடத்துக்கு போகல. அதன் பிறகு நெடுமாறையாவோட போய் இருந்தார். சிறைக்கே போனார். கொடா சிறையிலே இருந்தார், 18 மாதம் இருந்தார். ஈழத்தை ஆதரித்து தமிழ் திமுகவோட இல்லை, அதிமுகவோட இல்லை. இப்போ அவர் தான் மாறி போயிட்டார். நாங்கள் மாறலை, நான் மாறலை, அவர் தான் மாறி திராவிட முகாம் போயிட்டார். இங்கே இருந்துட்டு அவங்க குடும்பம் பாரம்பரியமாக திமுக குடும்பம் அந்த காலத்துல இருந்துக்கலாம். அவங்க அப்பாலாம் நல்லா அர்ப்பணிப்போட சமூக அக்கறையோடு செயல்பட்டவர், நம்பி செயல்பட்டவர். ஈவேராவோட அல்லது திமுகவோட அவங்க அப்பாவெல்லாம் செயல்பட்டவர், சுப்பையா அப்பாவெல்லாம். அதனால வந்து அந்த அந்த காலத்துல ஏன் இல்லைன்னு நம்ம கேட்க முடியாது. இன்னைக்கு வாய்ப்பு தமிழ் தேசியத்துக்கு இருக்குது, கட்சிகள் இருக்குது, செயல்படுறோம் விடாமல். இதுல ஏன் இல்லை? இல்லைன்னா தனியாக கூட நீங்கள் இயங்கலாம்.
இல்ல ஏன் சீமானை நீங்க அதாவது போராட்டங்களை நீங்க ஒருங்கிணைஞ்சு செயல்படுத்தி எதுக்கு அவர் சீமானை ஆதரிக்கிறீங்க?
இல்லை, இப்போ வெகு மக்கள் மத்தியில் வந்து ஒரு தேர்தல் கட்சியை நாங்கள் ஏன் பகையாக்குறதுன்னா அதை நாங்கள் தேர்தலில் ஓட்டு தீர்மானக்கும் போடுறதில்லை, நாம் தமிழர் கட்சிக்கும் ஓட்டு கேட்கறதும் இல்லை. இப்போ கூட கடுமையாக நடந்த ஈரோடு தேர்தலோட நாங்கள் அது மாதிரி அந்த பிரச்சாரம் பண்ணிக்கல. அதை தாக்கும் போது அதுக்கு பதில் சொல்லுவோம். அவங்கள இந்த செட்டுகள்லாம் திராவிடம், பாரத மாதா பஜனை கோஷிகள் எல்லாம் தாக்கும் போது அதுக்கு பதில் சொல்லுவோம். அது நம்ம தமிழ் தேசிய முகாமில் இருக்குது. அது மாதிரி இப்போ எங்களுக்கு நாளைக்கு ஒரு தாக்குதல் வந்தாக்கா, ஒரு பிரச்சனை வந்தால் அதுக்கு அவங்க தலையிடுவாங்க. அந்த மாதிரி உறவு இருக்குது ரெண்டு தரப்புக்கும். அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு உறவு என்பது இருக்கிறது. மற்றபடி இந்த போராட்ட களம் என்பது அவங்க தேர்ந்தெடுத்துக்கிறது ஒன்று. அது வந்து முற்றிலும் 100க்கு 100 அது தப்பு போக்குன்னு சொல்ல முடியாது. தேர்தல் இருக்கிற வரைக்கும் தமிழ் தேசியர்களும் தேர்தல் இருங்கன்னு சொல்கிறது தான். அங்கே போய் இருந்துக்கிட்டு வேற எதுவும் பண்ணிடாம தமிழ் தேசியத்தோடவே இருங்க, வேற எதுவும் மாற்றங்கள் வந்துடாம அப்படிங்கிறத நாங்கள் நினைக்கிறது, அவ்வளோதான். அப்போ இன்னைக்கு தேர்தலே வேண்டாம்னா இன்னைக்கு என்ன சர்வாதிகார ஆட்சி வந்து அதை ஆதரிப்போமா? அதனால் தேர்தல் நம்ம பங்கெடுக்காம வந்து நம்ம ஒரு கேடர் பேஸ்டாக ஒரு போர்க்குணம் உள்ளவங்களாக மக்கள் திரள் போராட்டத்தை அர்ப்பணிப்போடு பதவி, பணம், விளம்பரம் மூன்றுக்கும் ஆசைப்படாத லட்சிய வீரர்கள் வீராங்கனைகளாக ஒரு பகுதி தமிழ் தேசியத்துக்கு இருந்தால்தான் தமிழ் தேசிய இறையாண்மையை மீட்க முடியும். அது இல்லைன்னாக்க வந்து மீட்க முடியாது. அப்போ என்னன்னா அதுதான் எங்களுக்கு லட்சியம் தமிழ் தேசிய பேரியக்கத்துக்கு, அந்த இறையாண்மை மீட்பு தான். அதற்கு வந்து நீங்கள் தேர்தல் போய் இப்போ அந்த பதவி ஆசையே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சேர்றாங்க, அது அந்த பதவி ஆசையாக இருக்கும். அப்புறம் அது சீட்டு கிடைக்கலன்னா அது பண்ணுவாங்க, போவாங்க, வருவாங்க, அந்த மாதிரிலாம் வரத்தான் செய்யும். அது அதெல்லாம் சந்திச்சு தான் ஆகணும். எனவே அந்த மாதிரி நம்ம இருக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். அதே சமயம் தேர்தலே வேண்டாம், தமிழ் தேசியர்கள் யாரும் தேர்தலே நிற்க வேண்டாம், ஏகபோகமாக விட்டுருங்க அவங்களுக்கு என்ற நிலைப்பாடே எங்களுக்கு இல்லை. அப்போ எங்களுக்கும் அவங்களுக்கும் இந்த நாம் தமிழர் கட்சிக்கு உள்ள அந்த வரம்புக்குட்பட்ட உறவு என்பது இருக்கிறது, ஒரு லட்சியத்தினுடைய ஒற்றுமை இருக்கிறது.
இல்ல அதுதான் என்னன்னா, இப்ப நீங்க தேர்தலை நீங்க நிக்கல, ஆனா ஈரோடு இடைத்தேர்தல் முடிவுகளுக்கு வந்து நீங்க வந்து தம்பிகளை வந்து கலங்க வேண்டாம், எதுவும் இது பண்ண வேண்டாம்னு சொல்லி.
ஆமா, என்ன சொல்றேன் அதுல என்ன சொல்றேன், அந்த கட்டுத்தொகை பெறவில்லை என்பதற்காக கவலைப்பட வேண்டாம்னு தலைப்புல ஒரு சின்ன கட்டுரை போட்டேன். ஆமா, உண்மைதான். அது என்ன சொல்றேன், நம்ம இது வந்து இவ்வளவு இப்போ பரப்புரை ஆயிருக்கு, பிரச்சாரம் ஆயிருக்கு, seeman பரப்புரை பண்ணியிருக்காரு, ஒரு தமிழ் தேசியம் திராவிடத்தை அம்பலப்படுத்துறது, குறிப்பாக ஈவேராவை அம்பலப்படுத்தி அவர் எவ்வளோ மோசமாக இருந்தார் அப்படிங்கிறத விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள்லாம் மக்கள்கிட்ட போயிருக்கு, விவாத பொருளாக இருக்குது. அதன் பிறகு ஏற்கனவே வாங்கினதை விட இந்த தடவை கூட வாங்கிருக்கீங்க, இன்னும் ஒரு 1000 ஓட்டு வாங்கியிருந்தால் கட்டுத்தொகை வாங்கியிருக்கலாம், வேற ஒன்றும் இல்லை, அதுக்கு போய் கவலைப்படலாம். ஆனால் அதே சமயம் என்று சொல்லி தேர்தல் மூலமாக மட்டுமே பண்ணிட முடியாது. நம்ம வந்து மக்கள் லட்சியவாதிகளை திரட்டணும், போராடணும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இறையாண்மை மீட்பு என்பதை சட்டமன்ற நாடாளுமன்ற வடிவங்களுக்குள் நின்று மீட்க முடியாது.
அது சுருக்கமாக சொல்லியிருக்கோம். ஏன்னா சட்டமன்றத்தில் இன்றைக்கி 234 பேர் இருந்தாலும் நம்ம சொல்கிறோம் வந்து ஒரு சட்டத்தை நிறைவேற்றி ஒரு மனசாக கொண்டு போகிறாங்க. ஒரு ஆளுநர் மாளிகையில் இருக்கிற ஒரு அதிகாரி வந்து கையெழுத்து போட முடியாது, அது செல்லாதுங்கிறான். அதாவது அப்போ என்ன விஷயம் உங்களுக்கு? 234 சோதாக்கள் கைதூக்கி மசோதாக்கள் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள், செல்லும் செல்லாது என்பதை எஜமானர்களாகிய டெல்லிக்காரர்கள் நாங்கள் தான் முடிவு செய்வோம் என்பது இன்னைக்கு இருக்கு. அப்ப இது லண்டனிலிருந்து தமிழ்நாட்டை காலனியை ஆட்சி பண்ணதுக்கும் டெல்லியிலிருந்து காலனியை ஆட்சி பண்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? இப்போ நீங்க 234 பேர் நம்ம வந்துட்டோம்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு இருக்கு, என்ன சொல்ல போறாங்க கடைசியில்? ஆர்டிகல் 200, 201 இருக்கு, ஆளுநருக்கு என்னென்ன கொண்டலாம், ஒரு மசோதா வந்தால் கையெழுத்து போடுறது போடாத பற்றி பிரச்சனை இருக்கு, இப்படின்னு சொல்லலாம் தீர்ப்பு, அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி இருக்குது. அவர் நிலுவையில் வச்சுக்கலாம், குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். கால வரம்பு பற்றி அவன் சொல்லவே இல்லை ஆர்டிகல் 200ல. ஏன்னா இந்த ஆளுநர் யாரு? இந்த ஆளுநர் என்பது தேர்தலை தேர்ந்தெடுத்து வர்றவர்ல, இந்தியாவுக்குள்ள குடியரசுத் தலைவர் மாதிரி இல்லை. அவர் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் ரெண்டு அவை, மக்களவை மாநிலங்களவை ரெண்டுலையும் மாநில சட்டப்பேரவைகளால் தேர்ந்தெடுக்கப்படணும், வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்படணும் குடியரசுத் தலைவர். இவர் ஒரு நியமிக்கிற அதிகாரி. லண்டன்லேருந்து அன்னைக்கு எப்படி நியமிச்சாங்களோ அதுபோல டெல்லியிலிருந்து இன்னைக்கு அதிகாரியா நியமிக்கிறான். மாநில அரசு சுயமா செயல்படக்கூடாது என்பதுதான் நம்மள அவனுடைய கொத்தடிமையா வச்சுக்கிறது தான் வச்சிருக்கான். இந்த ஆளுநர் பதவியை ஒழிக்காமல், நீங்க இந்த ஆளுநர் பதவியை ஒழிக்காமல் நம்ம மாநிலத்தை என்ன ஆட்சி பண்ணிட முடியும்? இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, நாங்க தேர்தல் நிற்கிறோம், மாநில ஆளுநர் பதவியை ஒழிச்சு கட்டு முதல்ல. அதை கேளுங்க, யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்களே. ஸ்டாலின் அளவு பேசுறாரு முரண்பாடு.
இப்ப இல்ல, நீங்க இவ்வளவு பேசுறீங்க. இப்ப நீங்க திரு seeman அவர்களை ஆதரிக்கிறதுனால திருமுருகன் காந்தி, சுபவீர பாண்டியெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, தேர்தலுக்கு பங்கெடுக்கிறது வந்து வலதுசாரி தமிழ் தேசியம், தேர்தலில் பங்கெடுக்காததுதான் இடதுசாரி தமிழ் தேசியம். அதாவது தமிழ் தேசியம்னாலே தேர்தலில் பங்கெடுக்க கூடாது அப்படிங்கிறாங்க. நீங்க தேர்தலில் பங்கெடுக்கிறவங்க ஆதரிக்கிறீங்க. அதே போல உங்களை வந்து வலதுசாரி தமிழ் தேசியம்னு சொல்றாங்க, அவங்கள இடதுசாரி தமிழ் தேசியம்னு சொல்றாங்க.
இப்போ அவங்க தேர்தலில் ஆதரிச்சு திமுக ஓட்டுக்கிறாங்கல்ல, திமுக மட்டும் இல்லை காங்கிரஸுக்கு ஆதரிச்சு ஓட்டு கேட்குறாங்கல்ல.
அது தெரியாம கேக்குறாங்க. ஆனா அந்த இடதுசாரி வலதுசாரி ஏன் பிரிக்கிறாங்கிறது
இல்லையே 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 இல்லையே, அந்த திமுக கூட்டணி தானே பாசிச எதிர்ப்பு, திமுக ஓட்டு போடுங்கன்னு பிரச்சாரம் பண்றாங்க. வெளியில இப்போ போடாதீங்கன்னா சொல்றாரு, அல்லது பேர் ஒருத்தர் போடுறாரு இந்த இதுல
போடாதீங்கன்னு சொல்றாரு, போடுங்கன்னு சொல்றது இல்ல. திருமுருகன் காந்தி போன்றவர்கள் திமுகவுக்கு போடாதீங்கன்னு சொல்லு, இவருக்கு பாஜகவுக்கு போடாதீங்க அவ்வளவுதான், திமுகவுக்கு போடுங்கன்னு கேக்குறாரு.
திமுக போடாதீங்கிறாரு, போடாதீங்க. அதை இந்த இடைத்தேர்தல்லையே இவங்க ஒரு வேட்பாளர் நிறுத்தியிருந்தாங்க,
ஆமா, வெண்ணிலான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க.
வெண்ணிலா, நம்ம தோழர் குடந்தை அரசன் ஏதோ அவங்க அமைப்புனாங்க. திருமுருகன் காந்தி அவங்களுக்கு போய் பேசியிருக்காரு. அப்ப நீங்க சட்டசபைக்கு வாக்கு கேட்டு தானே பேசுறீங்க.
நீங்கள் வாக்கு கேட்கறதுனா நான் உங்களை தப்புன்னு சொல்லலை. வாக்கு கேட்க இது வந்து நாங்கள் வந்து நாம் தமிழர் ஆதரிக்கிறதுனாலேயே தேர்தல் கட்சியை ஆதரிக்கிறாங்க அப்படின்னாக்க திமுகவை நீங்கள் ஆதரிக்கிற எப்படி? இடைத்தேர்தலில் ஈரோடு இடைத்தேர்தல் நீங்கள்லாம் போய் ஒரு வேட்பாளர் நிறுத்தி ஓட்டு கேட்டீங்களா எப்படி? அப்படி இல்லையே, நாங்கள் அப்படி நிறுத்த முடியல, கேட்க முடியலையே. அதனால் நம்ம வந்து நாம் தமிழர் கூட ஓட்டு போய் கேட்கல. வந்து ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அப்படி ஒரு கேட்கக்கூடிய நிலை ஒரு பெரிய அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டால் அது தப்பும் கிடையாது. நாங்கள் அதையும் சொல்கிறோம். தேர்தலை வந்து பயன்படுத்தி பலன் இல்லைன்னு நினைக்கிறோம். பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையை வந்தால் பயன்படுத்துவோம்.
தமிழ் தேசிய பிரிவுக்கும் பயன்படுத்த சூழல் வந்தால் இறங்கும்.
வந்தால் எதிர்த்துக்காட்டாக பிரபாகரன் என்ன பண்ணாருன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். தேர்தலில் நிற்கிறது இல்லை, விடுதலை புலிகள் தேர்தலில் நிற்கிறது இல்லை. வந்து பேச்சுவார்த்தை வந்தது, நார்வே தலையிட்டு பேச்சுவார்த்தை பன்னாட்டு ஆதரவோட வந்தது. அப்போ அந்த அரங்கத்தில் பேசும்போதெல்லாம் அவன் என்ன பண்ணான்னா, சிங்கள அரசு பிரதிநிதி என்ன பண்ணான்னா, இவங்களுக்கு பீப்புள்ஸ் மேண்டேட் கிடையாதுங்க, மக்களுடைய ஆதரவு கிடையாது, மக்கள் கட்டளை இல்லை, தனி ஈழங்கிறது. இந்த குரூப்பாக துப்பாக்கி வச்சு பீரங்கி வச்சு மிரட்டிக்கிட்டு அந்த மக்களை ஆதரிக்க வைக்கிது. நீங்கள் மக்கள்கிட்ட போய் எப்போவாது உங்கள் தனி ஈழத்துக்கு வந்து ஆதரவு வாக்களிச்சிருக்காங்களா போயிருக்காங்களான்னு பேசலாம். பேச்சுவார்த்தையில் சமரச பேச்சுவார்த்தை பேசும்போது எரிக் ஷோல்ஹைம் இவங்கெல்லாம் பேசும்போது அதை வந்து பேச்சுவார்த்தை போய் கலந்துக்கிட்டு இருக்க தமிழ்ச்செல்வன் மற்ற தோழர்கள் வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி தலைவர் பிரபாகரன் சொல்கிறாங்க. அப்போ ஒரு தேர்தலில் நம்ம இது பண்ணுவோம் அப்படின்ட்டு என்ன பண்ணாரு, அந்த தேர்தலில் தான் பார்லிமெண்ட் தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டணின்னு அமைச்சு விடுறாரு. இவர் நம்ம
இப்போ இறந்து போனதில்லை
சம்பந்தர், அவர் தான் பெரிய கட்சி தலைவர் நம்ம தமிழர்களில். அதான் அவர் தான் அவரை வச்சு தான் அந்த கூட்டணியுடைய ஒருங்கிணைப்பாளராக சம்பந்தரை இது பண்ணி எல்லாருமே பிரபாகரனை சந்தித்து நாங்கள் தனியிடம் கேட்குறோம், பார்லிமெண்ட்லேயும் பேசுவோம், தேர்தல் பிரச்சாரத்துலையும் பேசுகிறோம் சொல்லி அவங்க அந்த விடுதலை புலி அவங்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணி பேசி அந்த இடம் நிறைய பெரிய வெற்றி பெற்றாங்க. அந்த வடக்கு கிழக்கு மாகாணங்களை நிறைய வெற்றி பெற்றுட்டாங்க, அதை காட்டினாங்க. அப்போ அதன் பிறகு பீப்புள்ஸ் மேண்டேட், மக்களுடைய ஆதரவு இல்லை, மக்கள் கோரிக்கை இல்லை இது என்று சொன்னது அது அடிபட்டு போச்சு. அந்த மாதிரி சூழ்நிலை இது அவங்களுக்கு அந்த சூழ்நிலை, நமக்கு வேற ஒரு சூழ்நிலை வரலாம், வேற ஒரு நெருக்கடி வரலாம். அப்ப தேர்தலை பயன்படுத்தி ஒரு ஜனநாயகத்தை மீட்க வேண்டிய நிலை ஒரு நெருக்கடி வருது, வேற ஒரு நிலை வருகிறதுனா தேர்தலை பயன்படுத்துவோம்.
பயன்படுத்துவீங்க.
பயன்படுத்துவோம், நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். தேவையான போது நாங்கள் அதை நாங்கள் முடிவு செய்வோம். தேர்தலை பயன்படுத்துவோம், பயன்படுத்துகிற தேவை போது பயன்படுத்துவோம். அது தொட்டா தீட்டுங்கிறதெல்லாம் கிடையாது. அது பயன்படாது இன்னைக்கு அந்த நம்ம லட்சியத்தை முன்னேற்றுறதுக்கு. அது போனால் அந்த இதுக்குள்ள தான், அதுக்குள்ளதான் நின்று பேசணும், அதுக்குள்ளதான் நின்று எல்லாம் பண்ணணும். கூட்டணி சேர்றது, கூட்டணி சேரணும். ரெண்டு தடவை மூணு தடவை தோற்று போயிட்டோம்னா அப்புறம் கூட்டணி சேரணும்னு தேவை வந்துடும். கீழே இருக்க அணிகளே கூட்டு சேர சொல்லுவாங்க. அப்போ சம்பந்தம் இல்லாதவங்களெல்லாம் கூட்டு சேர வேண்டிய சிக்கல்கள் பல பிரச்சனைகள் இருக்குது. ஒரு வளர்ச்சியான கட்டமே இப்போ இல்லை. இன்றைக்கி தமிழ் தேசியம் தான் வளர்ச்சியாக போய் அது பெருசு. தமிழ் தேசியம் பேசுகிறேன்னா மக்கள்கிட்ட எடுபடாரா அப்படிங்கிற அளவுக்கு இன்னும் அப்படி வரல. அப்படி வந்தாலும் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் என்ற நிலையில் தான் இதை வந்து நாங்கள் அந்த ஒரு கேடர்கள் ஒரு இந்த அணிவகுப்பை உருவாக்குற கட்டம் அது. இதுல வந்து தேர்தலை பற்றிய புரிதல் வேணும், நம்ம அணிக்கு வேணும். தேர்தல் மூலம் போய் சட்டமன்றத்தின் மூலம் போய் பெருசா ஒன்றும் சாதிச்சிட முடியாது. ஏன்னா அதிகாரம் இல்லை, நீங்க அது எதுவும் போய் சாதிச்சிட முடியாது. அப்ப என்ன பண்ணுவான்னாக்கா நம்ம கடைசியில அதனுடைய வடிவத்துக்கு நம்மளை வெட்டி குறுக்கிக்கிற ஆயிடும். அது மாதிரி இல்லாமல் நாம வெளியில இருந்துக்கிட்டு தேவையான பயன்படுத்துறோம், இல்லைன்னா வெளியில வந்துடுறோம் தேர்தலிலிருந்து. அந்த மாதிரி சுயேட்சையோட ஒரு சுதந்திரத்தோட இருக்கும் பொழுதுதான் ஒரு ஒரு அடிமைப்பட்ட காலனியாக இருக்கக்கூடிய ஒரு இனத்துக்கான உரிமை மீட்பு நடக்கும். இப்போ காங்கிரஸ் காந்தியடிகள் இருந்தார். 1920 தேர்தல் வருதுங்க, வெள்ளைக்காரன் அனைவருக்குமான வாக்குரிமை, பெண்கள் உள்பட அனைவருக்கும் வாக்குரிமை. ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு நிபந்தனை போட்டால் கொஞ்சம் படிச்சிருக்கணும், ஏதாவது கொஞ்சம் எல்லாம் சொத்து ஏதாச்சும் ஒன்று இருக்கணும் அப்படிங்கிறது. அதுக்கு மேலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜாதி மத வேறுபாடு இல்லாமல், ஆண் பெண் வேறுபாடு இல்லாமல் அனைவருக்கும் யூனிவர்சல் பிரான்ச்சைஸ்ன்னு சொல்லி எல்லாருக்கும் வாக்குரிமைன்னு கொண்டு கொடுத்தான் 1920. ஏன் காந்தியும் காங்கிரஸ் நிற்க முடியாதுன்னாங்க? இதே ஆளுநர் பதவி தான். ஆளுநருக்கும் பவர்ஸ் வச்சிருக்க நீ, இதுல சட்டசபைக்கு கொஞ்சம் வச்சிருக்கிற, அவனுக்கு கீழ்பட்டதான் சட்டசபை வச்சிருக்கிற. அப்ப நீ வந்து ரெட்டை ஆட்சியை கொண்டு வர்ற. காந்தி சொன்னது அதுதான், காங்கிரஸ் சொன்னதுதான், ரெட்டை ஆட்சியை கொண்டு வர்ற. மாநிலத்துக்கு ஒற்றை ஆட்சி தான் இருக்கணும், ஒரு ஆட்சி இருக்கணும் மாநிலத்துக்கு. மத்திக்கு வேற ஆட்சி, மாநிலத்துக்கு வேற ஆட்சி, அது வேற. மாநிலத்துக்கே ஒரு ரெட்டை ஆட்சி நீ கொண்டு வந்தீங்கன்னா எங்களுக்கு உண்மையான உரிமையை கொடுக்க மாட்டேன். உனக்கு கையடக்கமா ஆளுநர் கையடக்கமா எங்களை வச்சுக்குவ, நாங்க தேர்தல் நிக்கிறோம்னு புறக்கணிச்சாங்க. 37 வரைக்கும் புறக்கணிச்சாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. காந்தியடிகள் புறக்கணிக்க சொன்னாரு, காங்கிரஸ் புறக்கணிச்சது. எனவே புறக்கணிச்சிட்டாலே தீவிரவாதி தீவிரவாதி எதை வெடிகுண்டு வீசுறவர்னு நினைக்க வேண்டியதில்லை. அது லட்சியத்துல உறுதியா உள்ளவங்க எடுக்கிற முடிவு அது. புரியுதுங்களா? அப்ப 37ல ஏன் வர்றாங்கன்னா, அது நிக்கிற தேர்தல் நிக்கிற கட்சிக்குள்ள பிரச்சனை வந்துச்சு அப்பவும் காங்கிரஸ்ல. இந்த வரலாற்றை கொஞ்சம் பார்க்கணும். நிக்கணும் நிக்கணும்ட்டு யாரு இங்க? பண்டிதருடைய அப்பா மோதிலால் நேரு நிக்கணும் தேர்தலுங்கிறாரு 20ல. இங்க நம்ம ஊர் சத்தியமூர்த்தி ஐயர் நிக்கணுங்கிறாரு. காந்தி பார்த்தாரு, இங்க பாரு நிக்கணும்னாக்க வேற ஒரு பேரை வச்சுக்கிட்டு நின்னுங்க, நீங்க காங்கிரஸ் பேர்ல நிக்காதீங்கன்ட்டாரு. அடுத்த நிபந்தனை போட்டார் காந்தி, நீ வெற்றி பெரும்பான்மை உறுப்பினர் வெற்றி பெற்றாலும் மாநில ஆட்சியை நீ நடத்தக்கூடாது. நிபந்தனைங்க காந்தி போட்டதுங்க. இதெல்லாம் நமக்கு படிப்பினை இல்லைங்களா? அது மாதிரிதான் சுயராஜ்ய கட்சின்னு வச்சுக்கிட்டு நின்னாங்க. இங்க காங்கிரஸ் நேரடியாக நிக்கல 20ல எல்லாம். சத்தியமூர்த்தி எல்லாம் போனது எப்படி? சுயராஜ்ய கட்சி. அப்புறம் அவங்க வந்து பெரும்பான்மை வந்தாலும் ஆட்சி அமைக்க முடியாது. அதிகாரப்பூர்வ காங்கிரஸ் தேர்தல் பிரச்சாரம் பண்ணல, தேர்தலில் போய் தலையிடல தலைவர்களா உள்ளவங்க. எனவேதான் நீதி கட்சிங்க ஜெயிக்க முடிஞ்சது. 37ல ஏன்னாங்கன்னா 1935ல புதிய அரசமைப்பு சட்டம் வந்துருச்சு. ஆளுநருக்கு கொஞ்சம் அதிகாரத்தை குறைச்சி இவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அதிகாரம் மாநில அதிகார பட்டியல் கொடுத்தான். இப்ப கல்வி, காவல் நிலையம் எல்லாம் வந்து சட்ட ஒழுங்கெல்லாம் மாநிலத்துக்கு அப்பதான் கொடுக்குறான். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட், இந்தியாவை ஃபெடரேஷன் சொல்றான், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் ஃபெடரேஷன்.
Constitution of Indian federation, இப்படித்தான் அவன் ஃபெடரேஷன் பா வெள்ளக்காரன். 1935 முதல்ல பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் அதுதான். சட்டங்கள் இருக்கே தவிர கான்ஸ்டியூஷன் அதுதான். அதை வச்சுக்கிட்டு தான் அவங்க நிற்கிறாங்க தேர்தலில். அப்போ என்ன நிபந்தனைன்னா சொல்லி முடிச்சார் அவனு. அப்போ வேட்பாளர்கள் கட்சி முடிவு பண்ணி பதவி விலக சொன்னா விலகணும் என்று எழுதி கொடுத்துதான் வேட்பாளர் காங்கிரஸ் வேட்பாளர் நிற்கணும்னு சொல்றாங்க. கண்டிஷன் போடுறாங்க காந்தி காங்கிரஸ் எல்லாரும் எழுதி கொடுக்குறாங்க. அதே மாதிரி 39ல பதவி விலகுன்னு சொன்னாங்க. ராஜாஜி விலகுனாரு, அமைச்சரவை விலகுச்சு. அதனாலதான் இங்க வந்து அதுல இது சொல்ல வந்து 37ல நின்னதுனாலதான் அதாவது தரவா தூக்கி எறியப்பட்டது நீதி கட்சி. 37ல தோத்து போன உடனே இனிமே முடியாது, காங்கிரஸ்காரன் தேர்தலுக்கு வந்துட்டான் நம்ம செல்லாதுன்ற ஆந்திரா தலைமை உள்ள தெலுங்கு தலைமை உள்ள கட்சி நீதி கட்சி இதை வந்து ஈவேரா சிறையில் இருக்கார் இந்தி போராட்டத்தில், அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு தீர்மானத்தை போட்டு கிளம்பிட்டான். புப்புலி அரசெல்லாம் கிளம்பிட்டாங்க சரிங்களா. காங்கிரஸ் தேர்தல் நிற்கிது, இன்னமே நம்ம மார்க்கெட்டு செல்லாது, நம்மகிட்ட சில ஆள்கள் ஜமீன்தார்கள் அவர் விலை நிற்பார், அவர் போய் நிற்பார். இதில் இந்த நீதி கட்சியில் போய் மந்திரியாக இருப்பார், எம்எல்ஏ இருப்பாங்க, அந்த மாதிரி இந்த நம்ம ஆளுகளாக இருந்துட்டு இருந்தாங்க. இன்னுமே செல்லாது தோற்று போயிடும்னான்ட்டு 37ல படுதோல்வி அடைந்தார்கள். பொப்பிலி அரசர் படுதோல்வி அடைந்தார். அவர் ஆட்கள் யாரும் ஜெயிக்கலை. இனிமே செல்லாதுன்னா 38 39ல தூக்கி கொடுத்துட்டு இருக்காங்க. நீ இதை வேற வச்சுக்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க இந்த ஆள். அப்போ இந்திய விடுதலை போராட்டத்தில் காந்தி கடைபிடிச்ச காங்கிரஸ் கடைபிடிச்ச உத்திகளை தேர்தலை பற்றி பாருங்க, ஈழத்தில் பிரபாகரன் பிடிச்ச உத்திகளையும் பாருங்க. தேர்தல் புறக்கணிப்பு என்பது அதனுடைய ஒரு பகுதியாக தான் இருந்தது. தமிழ் தேசிய பேரியக்கம் வைக்கும்போது மட்டும் ஏதோ வந்துருச்சுன்னு இல்லை, அதை பல படிப்பினைகள் எல்லாம் பார்த்து இந்த சட்டசபைக்கு வேணா வரம்பு இருக்கு, இந்த வரம்புக்கே பழகிட்டாங்கன்னாக்கா கேடர்கள் பூரா இதில் தான் நிற்பாங்க. நாளைக்கு எம்எல்ஏ சீட்டு எனக்கு வேணும் உனக்கு வேணும் அப்படிங்கிறதுலே போகுமே தவிர நம்ம தமிழ்நாட்டு உரிமை மீட்புல வந்து அக்கறை குறைஞ்சு போயிடும். அதே சமயம் தேர்தல் இருக்கும்போது நம்ம ஒதுங்கிட்டு தமிழ் தேசியர்கள் யாரோ ஏதோ அனுப்பிச்சிட்டு போனால் விட்டுறக்கூடாது, தமிழ் தேசியவாதிகள் நிற்கணும், அவ்வளவுதான்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக சொல்லிட்டு மிக்க மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.